ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் திருமாவளவன் முதன்முதலில் வைத்த முழக்கம் கொடுத்தவர். விஜயகாந்த், சீமான் உள்ளிட்ட பலர் கட்சி தொடங்கி தனித்து தேர்தலை சந்தித்து தங்கள் பலத்தை அறிந்து கொண்ட பின்னர்தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் கூட்டணி அமைத்தனர். விஜய் ஒரு தேர்தலை சந்தித்தால்தான் அவரது நிலை தெரியும் என்று மயிலாடுதுறையில் விசிக எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாக மறுசீரமைப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் நாகை எம்எல்ஏ ஆளுநர் ஷாநவாஸ் மற்றும் அறவாழி பரசு முருகையன் ஆகியோர் பங்கேற்று கட்சி நிர்வாகிகளிடம் விண்ணப்பங்களை பெற்றனர். பின்னர் எம்எல்ஏ ஆளுநர் ஷாநவாஸ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நிர்வாக மறுசீரமைப்பு நடவடிக்கையாக தமிழகத்தில் இருநூற்று முப்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்களை நியமிக்கவும் மற்ற பொறுப்புகளுக்கும் விண்ணப்பங்களை பெறும் பணி நடைபெற்று வருகிறது. கருத்தியல் வலிமை பெற்ற கட்சியான விசிகவில் திருமாவளவன் தலைமையை ஏற்று தலித் அல்லாத பலர் இணைந்து வருகின்றனர். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் திருமாவளவன் முதல் முதலில் வைத்த முழக்கம். அதன்பின் அக்கருத்தை தேமுதிக, பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. விஜயகாந்த், சீமான் உள்ளிட்ட பலர் கட்சி தொடங்கி தனித்து தேர்தலை சந்தித்து தங்கள் பலத்தை அறிந்து கொண்டு அதன் பின்னர்தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் கூட்டணி அமைத்தனர். விஜய் ஒரு தேர்தலை சந்தித்தால்தான் அவரது நிலை தெரியும். நில ஒருங்கிணைப்பு சட்டத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து சுற்றுச்சூழலியாளர்கள் ஆய்வு செய்து கூறுவதை பொறுத்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று சரி செய்வோம். பொங்கல் தினத்தன்று தேர்வு நடத்துவது என்பது மத்திய அரசு மக்களை எந்த அளவிற்கு எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. அனைத்து மொழிகளையும் மத்திய அரசு சமமாக பார்க்க வேண்டும். பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மொழிகளை பேசுகின்ற மக்கள் வசிக்கின்றனர். தமிழகத்தில் தமிழ் பேசக்கூடியவர்கள் ஏழு கோடிக்கு மேல் வசிக்கின்றனர். தமிழர்களின் உணர்வை புறக்கணித்து ஹிந்தியை திணிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. துணை வேந்தர்கள் நியமனத்தை மாநில அரசுதான் செய்ய வேண்டும். அதனை முதல்வர் தான் செய்ய வேண்டும். அந்த அதிகாரம் முதலமைச்சருக்குத்தான் என்று சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மீண்டும் ஆளுநரே துணைவேந்தரை நியமிப்பார், நீக்குவார் என்பது ஏற்புடையது அல்ல என்றார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாக மறுசீரமைப்பு நடவடிக்கை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்களை நியமிப்பதற்கும் கட்சியினுடைய மாநில பொறுப்புகள், மண்டல பொறுப்புகள், மாவட்ட பொறுப்புகள், ஒன்றிய பொறுப்புகள், துணைநிலை அமைப்புகளின் பொறுப்புகள் அனைத்திற்கும் விண்ணப்பங்களை பெறுகிற நடவடிக்கையாகவும் தமிழ்நாடு முழுவதும் இந்த பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்களை பெறுவதற்கு என்னையும் தோழர் பால அறவாளி, தோழர் பரசு முருகையன் ஆகியோர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகை தந்து தோழர்களிடம் விண்ணப்பங்களை பெறுகிற அந்த நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான தோழர்கள் விண்ணப்பங்களை வழங்கி இருக்கிறார்கள். இன்னும் பல நூறு பேர் விண்ணப்பம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த கட்சி கருத்தியல் வலிமையுள்ள கட்சி, உறுதியுள்ள கட்சி. தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமை ஏற்று இன்றைக்கு தலித் அல்லாதவர்கள், பெண்கள், இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக இந்த கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதை இன்றைக்கு களத்தில் பார்க்க முடிகிறது, மயிலாடுதுறையிலும் பார்க்க முடிகிறது. ஆளுநரே துணைவேந்தர்களை நியமிப்பார், துணைவேந்தர்களை நீக்குவார், அவருடைய விருப்பம் போல செயல்படுவார். இப்ப சேலம் பல்கலைக்கழகத்துல, பெரியார் பல்கலைக்கழகத்துல அந்த துணைவேந்தர்கள் மீது, அங்க இருக்கக்கூடிய பதிவாளர் மீதெல்லாம் ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, வழக்குகள் இருக்கிறது, முறைகேடு குற்றச்சாட்டு இருக்கிறது. முறைகேடு குற்றச்சாட்டுக்கு உள்ளான வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கைதான அவர்களையே மீண்டும் பதவியில் அமர்த்துவது, அவங்களுக்கு கால் நீட்டிப்பு செய்யறது, அவங்களுக்கு துணை போறதுன்னு இவர் ஆளுநர் உட்கார்ந்துட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பு என்பது ஆர் எஸ் எஸ் ஆல் உருவாக்கப்பட்டதல்ல, பிஜேபி ஆல் உருவாக்கப்பட்டதல்ல, தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தால் உருவாக்கப்பட்டது, சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது.